அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Ahmed Farook. இந்த வீடியோ கெக்கிராவ பகுதியை சேர்ந்த உங்களுக்கு தெரியும், திரப்பண பிரதேச சபைக்கு உட்பட்ட, அதே போல திரப்பண பிரதேச செயலகத்திற்கும் உட்பட்ட அந்த பமுனுகம ஜும்மா மஸ்ஜித், பமுனுகம பள்ளி விவகாரமாக ஒரு வீடியோ தருவதாக கூறியிருந்தேன். சரியான தகவல்களை சேகரிப்பதற்காகவே சற்று தாமதமானது. இன்னும் சரியான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக நான் முயற்சித்தேன். அவர்கள் அதற்கு பதில் தருவதற்கு இன்று முடியாது, நாளை முடியும் என்று அந்த நிர்வாக சபையில் ஒரு சிலர் கூறிய காரணத்தினால் அதுவரை தாமதிக்க முடியவில்லை. எனவே கிடைத்த விடயங்களை விவரித்து மக்கள் மயமாக்குகின்றேன். இதன் முடிவு எவ்வாறு என்பதை பற்றி நீங்கள் சிந்தியுங்கள். இதில் உள்நோக்கம் என்ன இருக்குது என்பது படைத்த அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது. எனவே நான் தேடியவற்றில் நன்கு விசாரித்து உண்மைத்தன்மை ஆதாரபூர்வமான சில விடயங்களை என்னுடைய இந்த தொலைபேசி உள்ளே உள்ளது. இதை அனைத்தையும் இதில் இணைக்க முடியாது. காரணம் என்னவென்றால் இந்த வீடியோ மிக நீண்ட வீடியோவாக போய்விடும், பார்ப்பவர்களுக்கும் அது மிகவும் பிரயோசனமற்றதாக போய்விடும். எனவே இடைக்கிடையே சில விடயங்களை சரியாக நீங்கள் காணாமல் அதை அவசரமாக போய் இறுதியில் என்ன நடந்தது என்பதை காண்பதை விட அதை நான் கதை சுருக்கமாக நான் கூறுகின்றேன். இதுதான் நடந்துள்ள விடயங்கள் என்பதை உங்களுக்கு தெரியும். இந்த பள்ளிவாயல் இன்று நேத்தல்ல, இதில் பிரச்சனை ஆரம்பிக்கப்பட்டது சஹரானுடைய பிரச்சனைக்கு முன்பு இருந்து. ஏனென்றால் அந்த பள்ளி நிர்வாகத்தோடு குடியாக இருந்த ஒரு சிலர் அந்த நிர்வாகத்திலிருந்து தனியாக, அதாவது ஏகத்துவ அடிப்படையில் பிரிந்து சென்றார்கள். அந்த பிரிந்து சென்ற பள்ளியைத்தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், உடைத்தது. அந்த நேரம் நாங்கள் அதை கண்டித்தோம். என்னென்றால் எப்படிப்பட்ட பள்ளியாக இருந்தாலும் அது அல்லாஹ்வின் மாளிகை, அதை உடைப்பதற்கு எவருக்கும் அதிகாரம் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு கவலையான அந்த நேரத்திலும் குரல் கொடுத்தது ஞாபகம் இருக்கிறது. எனவே அவ்வாறான செயல்பாடுகளிலிருந்து அனைவரும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பது முக்கியமான விடயம். அப்பேற்பட்ட அந்த பள்ளி நிர்வாகத்தில் இருந்தவர்களுக்கு வீணான பழிச்சுமைகள் சுமத்தப்பட்டு இவர்கள் அன்றைய காலத்தில் சஹரானுடன் தொடர்புடையவர்கள் என்று பல விதத்திலும் கதை கட்டப்பட்டு அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக வேண்டி பல இடங்களுக்கும் பலதரப்பட்ட இன்னல்களை கொடுத்து இன்றும் கூட அதன் விளைவாக உல அளவில் பாதிக்கப்பட்டு இன்று சுகையின உற்ற நிலையில் ஒருவர் இருக்கின்றார். அவர் எனக்கு தெரிந்தவர் ஆசிரியர், கரீம் ஆசிரியர் என்பவர். அல்லாஹ் அவருடைய நோயை வெகு விரைவில் குணப்படுத்தி நல்ல நிலைமைக்கு வர அவருக்கு அருள் புரிய வேண்டும் என்று முதலில் பிரார்த்திக்கிறேன். காரணம் என்னவென்றால், நான் கெகிராவ பகுதியில் நான் வாழ்ந்தேன் என்னுடைய சமூக பணியின் காரணமாக. அந்த நேரங்களில் சமூக பணிக்காக வேண்டி பல நல்ல விடயங்களை எடுத்துரைத்த நேரத்திலும் கூட எனக்கும் இவ்வாறான பல விடயங்கள் எதிர்ப்புகள் வந்தது. அநேகருக்கு தெரிந்திருக்கும். கணேவல்பொல பாடசாலையில் பாடசாலை வளாகத்திலேயே ஒரு நர்சரி பாடசாலை, பாலர் பாடசாலை ஒன்று ஒரு தனிப்பட்ட ஒரு நபரின் உதவி கொண்டு நிறுவுவதற்கு ஆரம்பித்து அரைவாசி கட்டடம் கட்டப்பட்டிருக்கும் பொழுதே அதற்கு ஊர் மக்களை அழைத்து பாடசாலை காணியை அபகரித்து விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் வேறு கட்டடங்கள் வந்தால் இங்கே அதை செய்ய முடியாமல் போய்விடும் என்று, இடம் போதாமல் போகும் என்று கூறி அதை இடைநிறுத்தியது இன்று வரைக்கும் வீணான பணமாக போய்விட்டது. அதற்காக வேண்டி எனக்கு பணம் தந்து அந்த விடயத்தை செய்ய சொன்ன அந்த அவருக்கு அல்லாஹ் பொருந்தி கொண்டு அவருக்கு அதுக்குரிய நற்கூலியை வழங்க வேண்டும். அதை யார் யார் தடை செய்தார்களோ அன்று இன்று வரைக்கும் அது வீணான பணமாக போய்விட்டது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நிச்சயமாக அவற்றை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதற்குரிய தண்டனைகளும் பலருக்கு கிடைத்துள்ளது. எனவே தண்டனை வழங்கக்கூடியவன் அல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று நான் முதலில் எனக்கும் கேட்கும் உங்களுக்கும் நான் கூறிக்கொள்கிறேன். தெரியாதவற்றை தெரியாது என்று சொல்லிவிடுங்கள். தெரிந்தது போல் நடித்து அல்லாஹ்வின் அந்தஸ்துக்கு எம்மை உயர்த்தி கொண்டு எனக்குத்தான் எல்லாம் தெரியும், அது இப்படித்தான் நடந்தது இப்படித்தான் நடந்தது என்று வீணான கற்பனையில் போகாமல் ஆதாரபூர்வமாக எதை அறிந்தாலும் அதையே செய்யுங்கள். எனவே அவ்வாறான நிலைமையில் நான் எந்த அளவில் தாக்கப்பட்டேன், அன்று முதல் அந்த சமூக பணி அந்த பகுதியில் செயல்படுத்த முடியாமல் போய்விட்டது. இருப்பினும் அங்கிருந்து வேறு பல பகுதிகளில் உங்களுக்கு தெரியும், நிதிகம இந்த பகுதியில் கூட நான் பல சமூக பணிகளை செய்தேன். இங்கு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இப்பொழுது காரணம் என்னவென்றால், அந்த ஊரிலும் கூட பலர் பல விதமான விதத்தில் எதிர்ப்புகளை கொண்டு வந்திருந்தும் கூட சூரியகம பன்சலையில இருக்கும் அந்த ஹாமதுரு கொசினே சாதுன்னு சொல்லுவோம், அவர் முன் வந்து ஒரு முஸ்லீம் ஒரு குடும்பத்துக்காக வேண்டி பல விடயங்கள் செய்யுமாறு என்னை பணித்து அதை சமூக பணி செய்து கொடுத்த ஞாபகம் உள்ளது. அறிந்தவர்கள் அறிந்திருப்பீர்கள் சமூக பணியில் இருந்த நேரம். இப்பொழுது நான் என்ன கூற வருகின்றேன் என்றால், அதே நிலைமை தான் இன்று இந்த இடத்திலும் காணக்கூடியதாக இருந்தது. என்னவென்றால், ஒரு சில விடயத்திற்காக வேண்டி தனிப்பட்ட ஒருவர் இருவருடைய கோபத்துக்காக வேண்டி முழு ஊரையும் அழைத்து அநியாயமாக சில விடயங்களை செய்யாதீர்கள். இது அதிகமான ஊர்களில் நடக்கின்ற ஒரு விடயம். சில நிர்வாக சபைகள் தனிப்பட்ட ஒருவருடன் ஏற்படும் கோபத்தை என்ன செய்கிறார்கள், ஊர் மக்கள் மேல் இவர் தனிப்பட்ட விதத்தில் செய்து விட்டார், இவர் ஊரை அவமதித்து விட்டார், எனவே இவருக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு நீங்க அனைவரும் ஒத்துழைத்து தாருங்கள் என்று இவரை ஊரை விட்டு விரட்ட வேண்டும், துரத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் பல ஊர்களில் கையொப்பமிட்டு குறிப்பிட்ட இடங்களுக்கு கடிதங்கள் அனுப்பி பாதுகாப்பு அமைச்சுக்கெல்லாம் அனுப்பி அவரை ஊரை விட்டு துரத்த வேண்டும் என்று சொல்லி அவ்வாறு செய்தவர்கள் எனவே அவ்வாறு செய்தவர்கள், அல்லாஹுவை அஞ்சாமல் செய்தவர்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளட்டும். காரணம், அநீதம் இழைக்கப்பட்டவனின் துவா எந்த விதமான திரையுமின்றி ஏற்றுக்கொள்ளப்படுவதாக ஆதாரபூர்வமான ஹதீஸ். அதனால அநீதம் இழைக்கப்பட்டவனின் துவாவுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், அவனுக்கும் அல்லாஹுக்கும் இடையே எந்த விதமான திரையும் இல்லை. எனவே அப்பேற்பட்ட விடயத்தில் பொறுத்திருந்து இன்னல்லாஹ் மா சாபிரீன், அல்லாஹ் பொறுமையால் ஒன்று இருக்கின்றான் என்ற விடயம் உண்மையாகி அன்று அவ்வாறு செயல்படுத்தினவர்கள் இன்று எங்கே இருக்கின்றார்கள் என்று சிந்தித்து பார்த்தால் அநேகருக்கு புரியும் அல்லாஹுவின் தண்டனை எவ்வாறு காலம் தாமதித்தாலும் கிடைக்கும் என்பது. சரி, இந்த விடயத்திற்கு இப்பொழுது வருவோம். ஊர் பிரச்சினையாக இதை மாற்றியது உண்மையிலேயே இந்த இடத்தில் நடந்தது என்ன? இந்த இடத்தில் நடந்த விடயம் வேறொன்றும் அல்ல. ஆரம்ப காலத்தில் இந்த பள்ளிக்கு காணி கொடுக்கப்பட்டது. அந்த நான் முதலில் குறிப்பிட்ட அந்த கரீம் ஆசிரியர் அவருடைய பெற்றோர் வழியில், தந்தை வழியில் அந்த விடத்தில் கொடுக்கப்பட்ட அந்த நிலத்தில், அந்த காணியில் ஒரு பகுதியால் வெளியே செல்வதற்குரிய பாதை இருந்து நடைபாதையாக சென்று கொண்டிருந்தவர்கள் தான். ஆனால் இடைநடுவே ஓர் இரவில் என்ன செய்தார்கள் என்றால், அடித்தளமிட்டு ஃபவுண்டேஷன் போட்டு ஒரு கடை கட்டுவதற்காக வேண்டி திடீரென ஏற்பாடு நடந்து இவ்வாறு தான் அந்த பாதை முடக்கப்பட்டது. எனவே இந்த பாதையை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி பல விதத்திலும் பல வருடங்களாக முயற்சி செய்தார்கள். இந்த விடயம் அன்று முதலே எனக்கு தெரியும், இன்று நேற்று அல்ல இந்த விடயம். ஆனால் அந்த விடயம் எந்த விதத்தில் இது தாமதித்து வந்தது என்று சொன்னால், சில அரசியல் தலையீட்டின் காரணத்தினால். இந்த விடயத்தில் முன்னிறங்கி வந்தவர்கள் பார்த்தால், ஒருவர் பிரதேச சபையில் இப்பொழுது நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றவர் சகோதரர் ஒருவரும் இருக்கின்றார். அனைவருடைய பெயரும் எனக்கு தெரியும், இங்கு பெயரை நான் குறிப்பிடவில்லை. இவ்வாறு இவர்கள் எல்லோரும் இந்த விடயத்தில் வந்தது நியாயமான விடயம் என்றால் அது அரசியல் கட்சி எதையும் பார்க்க தேவையில்லை. இதில் என்ன நடந்திருக்கின்றது என்றால், அவர்களுக்கு ஒரு வீட்டுக்கு அல்லது இரண்டு வீட்டுக்கு செல்வதற்காக இந்த வழி, இது எவ்வளவு 5-6 வீடுகளுக்கு அந்த வழியால் செல்வது, அதை தொடர்ந்து அந்த வழியின் எல்லை இறுதி வரை செல்ல இருப்பது எங்க என்றால் மையவாடிக்கு. 200 மீட்டர் அளவுல தான் இப்போதைக்கு அந்த பாதை செய்யப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இந்த பாதை அதை தொடர்ந்து மையவாடி வரைக்கும் செல்ல வேண்டியிருக்கின்றது. நிச்சயமாக மையவாடி என்பது நாம் அனைவரும் சென்று அங்கு அடங்க போகும் அந்த பாதை துப்புரவாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக அந்த பாதையை நிவர்த்தி செய்ய வேண்டும். நாங்கள் ஒரு பாதையை எமக்கு மக்களுக்காக திறந்து கொடுத்தால் சொர்க்கத்தில் ஒரு பாதை நமக்காக திறக்கப்படும். ஏன் இந்த விதமாக இவர்கள் பாதிக்கிறார்கள் என்றால், ஒரு சிலருக்கு இந்த ஈகோ பிரச்சனை ஏற்பட்டுவிடும். பொதுவாக நான் இவர்களுக்கு என்று குறிப்பிடவில்லை, ஒரு சிலருக்கு ஈகோ பிரச்சனை ஏற்படும், அவனா நானா என்று பார்ப்போம் என்ற முடிவுக்கு வருவார்கள். அப்படி முடிவுக்கு வந்து சிலர் செய்யும் செயல்பாடுகள் அதன் விபரீதம் கடைசி மட்டும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் என்ற பிடியில் இருப்பார்கள். அந்த எண்ணத்தில் தான் கடந்த அரசாங்கம் இருந்த சந்தர்ப்பங்களில் பல விதத்திலும் இவர்கள் அரசாங்க முறையில் தான் இவர்கள் முயற்சித்தார்களே தவிர அதிகாரப்பூர்வமாக பலாத்காரமாக இவர்கள் பெற்றுக்கொள்ள முயற்சிக்கவில்லை அந்த பாதையை. அப்படி இருப்பினும் அரசியல் ரீதியாக உள்ளே சில, உங்களுக்கு தெரியும், இப்பொழுது பல அரசியல்வாதிகளின் பேச்சை கேட்டுக்கொண்டு செயல்படும் அரச ஊழியர்களுக்கு இப்பொழுது என்ன நடந்திருக்கின்றது என்று இவ்வாறுதான் பலதரப்பட்ட விதத்திலும் அது முட்டுக்கட்டையாக இருந்து வந்துள்ளது. ஆனால் இப்பொழுது நீதம் நிலைநாட்டப்பட்டு சரியான விதத்தில் அந்த இடத்தில் செயல்படுத்தப்பட்டு முடிவடைந்துள்ளது. ஆனால் இவர்கள் நிர்வாகத்தினர் செய்த மாபெரும் தவறு ஒன்று, பள்ளி வாயலில் ஒளிபெருக்கியில், இங்க பதிவு அனைத்தும் என்னிடம் உள்ளது, அறிவிக்கப்பட்டு பள்ளியை உடைப்பதற்காக இவ்வாறு செயல் திட்டங்களில் வருகின்றார்கள், எனவே அனைவரும் வாருங்கள் என்று. நிச்சயமாக பள்ளியை உடைப்பதாக இருந்தால் அனைவரும் பொங்கி எழுந்து வருவார்கள். அந்த வீடியோ தான் ஆரம்பத்திலே சோசியல் மீடியாவில் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். இவர்கள் அனைவரையும் அழைத்தது எவ்வாறு என்று சொன்னால், இங்கு பள்ளி வாயிலை உடைக்க வருகின்றார்கள், எனவே அனைவரும் வாருங்கள் என்று. யாருமே, நான் தான் இருந்தாலும் அந்த இடத்திற்கு முன் சென்றிருப்பேன் பள்ளி வாயிலை உடைப்பதற்கு எதிராக. அப்பேற்பட்ட அந்த ஏன் காரணம் என்னவென்றால், அந்த ஊரில் ஏற்கனவே ஒரு பள்ளியை உடைத்த ஞாபகம் இருக்கின்றபடியால் அநேகர் நினைத்திருப்பார்கள் இந்த பள்ளியும் உடைக்க வருகிறார்கள் என்று. அந்த ஊர் மக்கள் மீது தப்பு சொல்ல முடியாது. ஆனால் நிர்வாகத்தினர் செய்தது இது மாபெரும் தப்பு. சரியான விதத்தில் மக்களுக்கு தெளிவூட்டல் படுத்தி இந்த விடயமாக தான் வந்தார்களே என்று சொல்லியிருந்தால், ஏனென்றால் இவர்களுக்கு தேவை இதை நிறுத்தணும், எவ்வாறாவது நிறுத்துவதற்கு அவர்கள் எடுத்த ஒரு முயற்சி தான் இது என்பது திட்ட தெளிவாக புரிகின்றது. எனவே அந்த இடத்தில் நான் அந்த வந்திருந்த, மன்னிக்கணும், பிரதேச செயலகத்தின் அந்த பிரதேச செயலாளர் அவர் அந்த இடத்தில் கருத்தை பேசுவதற்கு எவ்வளவு முயற்சித்தும் முடியாமல் போய், அதன் பின்னர் இரண்டு தரப்பினரிடம் பாதை வேண்டும் என்பவர்களும் பாதை கொடுக்க மறுக்கின்ற என்ற பள்ளியை சேர்ந்தவர்களும் ஐந்து ஐந்து பேரை அழைத்து, இன்னும் போலீஸ் வட்டாரத்தில் அதிகாரம் உள்ளவர்கள், பெரிய பதவியில் இருப்பவர்கள், அதற்காக வேண்டிய அவர்களை அழைத்து அனைவரையும் வைத்து சரியான ஒரு முடிவு காணப்பட்டு இறுதி தீர்ப்பாக இவர்களுக்கு கிட்டத்தட்ட 12 அடி அளவில் தான் அளந்த பாதை இருந்திருக்கின்றது. அதிலும் எத்தனையோ அடிக்கணக்கை குறைத்து 4 அடி அளவில் குறைத்து 8 அடியில் தான் இப்பொழுது பாதை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதாக உத்தியோகபூர்வமான தகவல் கிடைத்தது. எனவே எது எவ்வாறாயினும் நாம் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். பள்ளி வாயல் உடைவதற்கு எந்த இதுவும் இல்லாமல் ஏன் பள்ளி வாயலை உடைக்க வருகின்றார்கள் என்று பொய்யான தகவலை கொடுத்து மக்களை இவ்வாறு அழைத்து எமது சகோதரிகள் பாதையில் நடந்து கொண்ட விதம் மாற்று மதத்தினர்கள் மத்தியில் எவ்வளவு ஒரு கேவலமான விதத்தில் சென்றது. அது ஒரு பகுதி. இரண்டாவது, இந்த இப்பொழுது வந்திருக்கும் இந்த அரசாங்கத்திற்கு இடையூறாக அதிக அரசியல் லாபம் பெறுபவர்களுக்கு கொஞ்சம் வக்காலத்து வாங்கும் விதத்தில் சில ஊடகங்களுக்கும், ஏனென்றால் இனவாத ஊடகங்கள் உங்களுக்கு தெரியும், அந்த ஊடகங்களுக்கும் பெரிய ஒரு செயலாக அமைந்தது அந்த நிகழ்வு. அதன் பின்னர் மீண்டும் திருத்தப்பட்டு அதன் பிறகும் வீடியோக்கள் வந்தது. எனவே யார் எது செய்தாலும் தவறை தவறு என்று சொல்லக்கூடிய தைரியம் இருக்க வேண்டும். அவருக்காக வேண்டி அவர் தம்முடையவராக இருந்தாலும் நீதம் நிலைநாட்டப்பட வேண்டும். அது முதலாவது காரணம். அடுத்து பலரின் குற்றச்சாட்டு இருந்தது இந்த நிர்வாக சபை சம்பந்தமாக. அந்த நிர்வாக சபை வந்து வக்குப் சபையில் பதிவு செய்யப்பட்டுள்ளது 2011ஆம் ஆண்டு. அந்த பெயர் பட்டியல் கூட என்னிடம் எல்லாம் வந்துள்ளது, அனைத்தும் உள்ளது. எனவே அந்த இதன் பிறகு வக்குப் சபையில் ஒரு வருடத்திற்கு முன்னதாக வக்குப் சபை மூலம் வந்து தேர்வு நடப்ப இருந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சில பிரச்சனை காரணமாக திரும்ப சென்றதாக அங்கிருந்து தகவல் கிடைத்தது. அதுவும் ஆதாரம் உள்ளது. ஆனால் அது சரியான முறையில் நடத்தப்பட்டதா இல்லையா என்பது தெரியவில்லை. யாரா இருப்பினும் வக்குப் சபை மூலம் இதை தீர்த்து வைப்பதற்கு நிச்சயமாக வக்குப் சபை சரியான சட்டம் மூலமாக வந்து இவ்வாறான பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டியது வக்குப் சபையுடைய கடமை. காரணம், ஒரு ஊரில் பிரச்சனை ஏற்பட்டால் வக்குப் சபை அதை நிச்சயமாக தீர்த்து வைக்க வேண்டும். அது தவறவிட்டது வக்குப் சபை என்பதையும் இந்த இடத்தில் குறித்துக் கொள்ள வேண்டும் கட்டாயமாக. அடுத்த விடயம் என்னென்றால், இவர்கள் அன்று முதல் இவருடைய நிர்வாக சபை மாற்றங்கள் ஏற்பட்டதாக காணவில்லை. பல வருடங்களாக ஒரே நிர்வாகம் தானாம். அந்த நிர்வாகத்தில் யார் தலைவர் என்று கூட பல சந்தர்ப்பங்களில் தெரியாது என்று பலர் குறிப்பிட்டிருந்தார்கள். என்றாலும் தலைவர் என்ற அடிப்படையில் தலைவர் லாஃபிர் என்பவரை நான் தொடர்பு கொண்டேன். அந்த நேரத்தில் அவர் எனக்கு பதில் கிடைக்கவில்லை. பின்னர் அவர் எனக்கு வாய்ஸ் கிளிப் மூலம் அனுப்பியிருந்தார். அவர் எனக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்த நேரம் நான் தொழுகைக்காக சென்றிருந்தேன். பின்னர் நான் அவருக்கு வாய்ஸ் கிளிப் மூலமே அவருக்கு பதிலளித்திருந்தேன். அவர் பல கடிதங்கள் எனக்கு அனுப்பியிருந்தார். அந்த கடிதங்களை பரிசீலித்து பார்த்த வகையில் அவர் கூறியிருந்தார், ஒரே ஒரு வீட்டுக்காக வேண்டித்தான் இந்த பாதை கேட்கிறார்கள் என்று தான் அவர் விண்ணப்பித்திருந்தார். ஒரு வீட்டுக்காக என்றபடியால் அது சம்பந்தப்பட்ட அரச அதிகாரியும் கூட அப்படி என்றால் அது கொடுக்கப்பட தேவையில்லை என்ற ஒரு நிலைமைக்கு வந்து பார்த்தால் உண்மையில் ஒரு வீடு அல்ல, பல வீடுகள். எனவே பொய்யான போலியான தகவல்களை காட்டி செய்வது இந்த அரசியல்வாதிகளின் பல தந்திரங்கள். அவ்வாறான முறையில் முஸ்லிம்களாகிய நீங்கள் மறுமை நாளில் பதில் சொல்ல வேண்டி வரும் என்பதை அஞ்சிக் கொண்டு தயவு செய்து ஒரு பாதை கொடுப்பதன் மூலம் எந்த ஒரு விடயத்திலுமே உங்களுக்கு குறைந்து போவதில்லை. அந்த பள்ளிவாயல் கட்டடத்துக்கோ பள்ளிவாயலுக்கோ எந்த விதமான அநீதமும் இழைக்கப்படவில்லை. அநியாயமாக போய் வந்து கொண்டிருந்த பாதையை மூடி ஒரு கட்டடம் கட்டின கடை காமரை பள்ளிக்கு வருமானம் வருவதற்காக கட்டப்பட்ட அந்த கடையின் காரணத்தினாலேயே இவ்வாறான செயல்பாடுகள் நடந்துள்ளது என்பது அநேகருக்கு தெரியும். இருப்பினும் அவற்றை மூடி மறைப்பது உண்மையிலேயே தவறு. முஸ்லிம் என்ற வகையில் தவறை தவறு என்று உணர்ந்து தைரியமாக பேசுங்கள். இதற்காக வேண்டி யாரும் அவர்களிடம் ஏதோ எதையோ பெற்றுக்கொண்டு இவர் இவ்வாறு போடுகின்றார், இவ்வாறு செய்கின்றார் அப்படி என்று கூறிவிடாதீர்கள். காரணம், நான் யாரிடமும் எதையும் பெற்றுக்கொள்ளவில்லை. அன்று முதலே எனக்கு அந்த பகுதியில் வாழ்ந்து நான் பட்ட அனுபவம் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள், தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக வேண்டி பல விதத்திலும் தொந்தரவு கொடுத்தவர்கள் எனக்கு. எனவே அதை மறக்க முடியாது. நான் செய்த சமூக பணியின் போது அதே நிலைமையில் இவ்வாறான நிலைமையிலிருந்து மீள்பட்டு நல்ல முறையில் செயல்பட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவலும். இது இந்த அளவில் நான் வீடியோவை முடித்துக்கொள்ள நினைக்கின்றேன். தேவையாயின் என்ன ஆதாரங்கள் இருக்கின்றது என்று கேட்டால் அனைத்து ஆதாரங்களும் அல்ஹம்துலில்லாஹ் என்னிடம் உள்ளன. எனவே ஆதாரங்கள் கேட்பவர்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் சரி ஆதாரங்களை எனக்கு வழங்க முடியும், அல்லது மீண்டும் தேவை ஏற்படின் நேரலை மூலமாக சரி நான் உங்களை சந்தித்து உங்களிடம் அவற்றை தந்து உதவுகின்றேன். தயவு செய்து இந்த முடிந்த விடயம் முடிந்ததே. இதன் பிறகு இன்னும் இன்னும் இதை ஊதி பெருக்கி வேறு வேறு விதத்தில் கதைகளை அனுப்பி செய்யாதீர்கள். இப்பொழுது அவர்களுக்கு பாதை கிடைத்து விட்டது. எனவே அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். எனவே இதற்காக வேண்டி முயற்சித்தவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்றென்றும் ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் ஆஃபியத்தையும் வழங்க வேண்டும். இந்த வீடியோவையும் அதிகமாக ஷேர் செய்யுங்கள். அங்கே ஏற்பட்டது சாதாரணமான ஒரு விடயமே அன்றி பெரிய விடயம் அல்ல. அதை பெரிய விடயமாக ஆக்குவதற்கு முயற்சிகள் எடுக்கப்பட்டன. அவை அனைத்தும் அல்லாஹ்வினால் தவிடுபொடியாக்கப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் எந்த விதமான பல ஊர்களில் நமக்கு தெரியும், உயிர்கள் பல உயிர்களை நாங்கள் கொடுத்துத்தான் பல விடயங்கள் பல ஊர்களில் கண்டுள்ளோம். அவ்வாறு தான் நிர்வாகங்கள் வந்த சந்தர்ப்பங்கள் உள்ளன. எனவே அவ்வாறான கைகலப்புகள் இன்றி அல்ஹம்துலில்லாஹ் முடிந்ததையிட்டு எல்லாம் வல்ல அல்லாஹுவுக்கு நன்றி சொல்லியவனாக என்று போல் நல்லதே நினைப்போம். இன்ஷா அல்லாஹ் நல்லதே நடக்கும் என கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.